சாந்தன் நினைவாலயம் என்று நினைவும் இல்லம். உண்மையிலேயே இந்த சாந்தனுடைய மரணம் ஒரு மிக கொடூரமானது. இந்த இந்திய அரசாங்கம் எவ்வளோ கொடூரங்களை எங்களுடைய மண்ணில் செய்திருக்குது. வைத்தியசாலை படுகொலை, வல்வெட்டித்துறை படுகொலை, பிரம்படி படுகொலை போன்ற பல்வேறு தொகை தொகையாக படுகொலை செய்திருக்கின்றார்கள். அது ஒரு நாளிலே எல்லாமே முடிந்துவிட விடயங்கள். ஆனால் சாந்தனை எவ்வளோ காலங்கள், கிட்டத்தட்ட 20 வருடங்களுக்கு மேலே சிறையில் வைத்திருந்து, 33 வருடங்களுக்கு மேலே சிறையில் வைத்திருந்து துன்புறுத்தப்பட்டு ஒரு மிக கொடூரமானது. ஒரு ஜனநாயக நாடு, ஹிம்ச நாடு, காந்திய நாடு என்று சொல்லி கொண்டிருக்கின்ற இந்தியா இப்படி ஒரு துரோகத்தை எங்களுக்கு செய்யும் என்று நாங்கள் நினைச்சு கூட பார்க்க இல்லை. நாங்கள் எங்களோட நாட்டில், எங்களோட மண்ணில், அதாவது யாழ்ப்பாண குடா நாட்டில், அல்லது வடகிழக்கில் தமிழர் பகுதியில் மகாத்மா காந்திக்கு சிலை வைக்கிறது, என் கோவிலில் கூட மகாத்மா காந்திக்கு உருவத்திலே வச்சிருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு நான் நேசித்த நாட்டு அந்த அரசு எங்களுடைய மண்ணில் பிறந்து வளர்ந்த ஒரு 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 தமிழ் தேசிய பற்றாளனை காரணம் இல்லாமல் தடுத்து வச்சு இந்த ரெண்டு தண்டனை கொடுக்கப்பட்டிருந்தது. ஒன்று சிறையில் அடைத்து வைத்திருந்தது, அப்புறம் கொலை செய்தது. அது கொலை என்று சாதாரணமான கொலையாக இல்லை. அந்த இறுதி ஊர்வலத்தின் பொழுது அவருடைய உடலை பார்க்கும் பொழுது எவ்வளவு காயங்கள் அவருடைய உடலில் இருந்தது, எவ்வளவு சித்திரவதைகளை அனுபவித்து செத்திருப்பார். இதுதான் இந்தியா எங்களுக்கு செய்த துரோகத்தனமான இது. ஆனால் உண்மையாக இவரை போன்ற பல்வேறு ஆன்மாக்கள் இந்த மண்ணில் உலாவிக் கொண்டு தான் இருக்கின்றன. பல்லாயிரக்கணக்கான, பல லட்சக்கணக்கான ஆன்மாக்கள் இந்த மண்ணில் உலாவுகின்றன. இதற்கான தீர்வு இன்றைக்கு ஒரு நாளைக்கு வரும். வார ஞாயிற்றுக்கிழமை கூட வடமராட்சி ஊடக இல்லத்தில் வல்வெட்டித்துறை ஒரு படுகொலையின் சாட்சியங்கள் என்ற ஒரு அறிக்கை ஒன்று யுஎன்னுடைய பிரிவினால் இந்த ITK international truth and project என்ற இதால் அமைப்பில் வெளியிடினம். அதில் இந்தியாவினுடைய பல முகங்கள் காட்டப்பட்டிருக்கின்றன. அதில் உண்மையாக இந்த இதை இருக்கிற இந்த இடத்துல நாங்கள் நன்றி கூற வேணும் என்றால், தனி மனிதர்கள் எல்லாரும் ஒதுங்கி இருக்கின்ற நேரத்தில் இன்றைக்கு எங்களுடைய ஊடகங்கள், யூடியூப் ஊடகவியலாளர்கள், பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள் முன்னெடுத்து செல்கின்றதால தான் இன்று இந்த எல்லா படுகொலைகளும் சர்வதேச மயப்படுத்தப்பட்டிருக்கின்றன. சாந்தன் மரணம் சாதாரண மரணம் அல்ல, ஒரு துன்புறுத்தப்பட்ட கொலை மரணம். இதுக்கான தீர்வுண்டு நாங்கள் ஏதோ ஒரு வகையில் எங்களுக்கு கிடைக்கும். அவருடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டோம். நன்றி.
வணக்கம்.